என்னடா ஆரஞ்சை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆரஞ்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. ஸ்கின்னுக்காகட்டும், இல்லை உடல் பருமனை குறைக்கிறதுக்காகட்டும், மற்ற நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், நிறைய இதுக்கு வந்து இது யூஸ் ஆகுதுங்க. ஆரஞ்சு பழ சீசன் தானே, டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். இது என்ன ஆறு மாதத்துக்கு தான் இந்த ஆரஞ்சு பழ சீசன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சீசன் இருக்காது. காய் ரேட்டும் அதிகமாக இருக்கும். சீசன் அப்போ சாப்பிட்றது தான் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த ஆரஞ்சு பழத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேஸில் இந்த கருங்கரு புள்ளி புள்ளியாக இருக்குள்ள கருப்பு கருப்பாக, அதெல்லாம் டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதெல்லாம் இல்லாமல் வராமல் பார்த்துக்குவோம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இதை ஃபர்ஸ்ட்லேருந்தே சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த ஃபேஸில் வந்து அந்த கருப்புள்ளிலாம் வராமையே நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். வேற என்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சருமத்தை எப்பயும் பல பல பலன்னு வச்சுருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ட்ரையாக இருக்கும்ல ஸ்கின், அந்த மாதிரிலாம் இல்லாமல் டெய்லியும் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக ஸ்கின் இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு பிரைட்டாக ஒரு புத்துணர்ச்சியோடவே இருக்கும் ஃபேஸு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நிறத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு, விட்டமின் சி இதெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் வந்து ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். ஃபேஸ் பேக் எப்படிலாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட தோலை ட்ரை பண்ணியும் ஃபேஸ் பேக் போடுறவங்க இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம தயிரோட மிக்ஸ் பண்ணி இதை இதையும் தயிரையும் வந்து அரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஃபேஸ் பேக்காகவும் போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப வந்து எஃபெக்டாக இருக்கும். இதில் இருக்கிற விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் தோலை வந்து ரொம்ப சாஃப்டாக மென்மையாக வச்சுருக்கும், பொலிவாக வச்சுருக்கும். இது வந்து பாக்டீரியாவெல்லாம் எதுக்கிற பண்பு வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து என்ன பண்ணும், கரும்புள்ளி எல்லாம் எடுத்துரும், முகப்பருவெல்லாம் எடுத்துரும். ஸ்கின்ல வந்து எந்த ஒரு அலர்ஜி இல்லாமல் இந்த ஆரஞ்சு பழம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்ல வந்து இந்த டெட் செல்ஸ்ன்பாங்களே, இறந்த செல்கள், அதெல்லாம் வந்து நீக்கிட்டு அந்த ஓப்பன் போர்ஸும்பாங்களே, அந்த சின்ன சின்ன ஓட்டையாக இருக்குல்ல, அதெல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணி அந்த நியூ செல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குங்க. அதனால ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக, பிரைட்டாக, புத்துணர்ச்சியாக இருக்குங்க. ஸ்கின்ல அந்த ஏஜிங் ஆன மாதிரி சுருக்க சுருக்கமாக இருக்கும்ல, இதெல்லாம் அந்த சுருக்கத்தை வந்து இந்த ஆரஞ்சு வந்து போக்கிடும். சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கும். ரொம்ப ஸ்கின்னை வந்து அப்படியே டைட்டாக பிடிச்ச மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதாவது இளமையாக இருக்கலாம்னு சொல்கிறேன். ஒரு மாதிரி ஆயிலி ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த அந்த சுரப்பி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். ஆயில் சு வந்து வரத்துக்கு ஒரு சுரப்பி ஒன்று ஃபேஸில் வந்து சுரக்குங்க. அந்த சுரப்பியெல்லாம் வந்து இந்த ஆரஞ்சு பழம் கட்டுப்படுத்துங்க. அப்படி கட்டுப்படுத்துச்சு அப்படின்னா ஃபேஸ் வந்து கொஞ்சம் ஆயிலியாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. இது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய தோல் இருக்குல்ல, அந்த தோலை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை நல்லா பொடியாக்கி அந்த பொடியை தேனோட கலந்து ஃபேஸில் போடலாம். தேன் ரோஸ் வாட்டர் கலந்து அந்த பொடியை கலந்து போடலாம். இல்லைன்னா இதோட வந்து நம்ம தயிர் இருக்குல்ல, இதோட தோலோட பொடியையும் தயிரையும் கலந்து நம்ம ஃபேஸ் பேக்காக போடலாம். அப்புறம் என்னங்க, இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த ஆரஞ்சில். இதை டெய்லியும் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கலாமே. சீசன் தானே போயிட்டுருக்கு, ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். சீசன் காய் தான் உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. மிஸ் பண்ணாமல் டெய்லி ஒன்று எடுத்துக்கோங்க.